அந்த ஆலமரத்துடைய விழுது விழுந்த மரத்துக்கிட்ட போயிடணும். அது தொங்கி தரைக்கு வந்திருக்கணும் பாருங்க. அந்த மாதிரி விழுதுகள் இருந்தால் அதில் போயிட்டு ஒரு விழுதுக்கு பூஜை பண்ணுங்க. ஒன்றும் பூஜைன்னா ஒன்றும் கடுமையான விஷயங்கள் இல்லை. மஞ்சள் தடவி ஒரு பொட்டு வச்சுருங்க. இதை செய்யுங்க. இதை செய்துட்டு அதில் இருந்து இதெல்லாம் போட்டு வச்சு கற்பூரம்லாம் காட்டி கற்பூரம் அணைஞ்ச உடனே அந்த விழுதை நகம் படாமல் அந்த விழுதை உடச்சிக்குங்க. மஞ்சள் துணி, மஞ்சள் நூல், முதல்ல மஞ்சள் நூலால் கட்டிடுங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் துணி அதை வந்து ஒரு சணல் மாதிரி நீங்கள் வெட்டிக்கணும். ரிப்பன் மாதிரி வெட்டிட்டு அதையும் போட்டு கட்டிடுங்க. கட்டிட்டு நம்ம தலகாணி கீழே வச்சு படுத்துக்குங்க. இதே மாதிரி அதை வச்சா ஒரு மாதம் கழித்து எடுத்து போட்டுடுங்க. அடுத்தது ஒன்று, மூணு முறை செஞ்சால் போதும். மூணு தடவை இதை செய்யுங்க. செய்தால் நமக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கும். அந்த ஆலமரத்துடைய விழுது விழுந்த மரத்துக்கிட்ட போயிடணும். அது தொங்கி தரைக்கு வந்திருக்கணும் பாருங்க. அந்த மாதிரி விழுதுகள் இருந்தால் அதில் போயிட்டு ஒரு விழுதுக்கு பூஜை பண்ணுங்க. ஒன்றும் பூஜைன்னா ஒன்றும் கடுமையான விஷயங்கள் இல்லை. மஞ்சள் தடவி ஒரு பொட்டு வச்சுருங்க. இதை செய்யுங்க. இதை செய்துட்டு அதில் இருந்து இதெல்லாம் போட்டு வச்சு கற்பூரம்லாம் காட்டி கற்பூரம் அணைஞ்ச உடனே அந்த விழுதை நகம் படாமல் அந்த விழுதை உடச்சிக்குங்க. மஞ்சள் துணி, மஞ்சள் நூல், முதல்ல மஞ்சள் நூலால் கட்டிடுங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் துணி அதை வந்து ஒரு சணல் மாதிரி நீங்கள் வெட்டிக்கணும். ரிப்பன் மாதிரி வெட்டிட்டு அதையும் போட்டு கட்டிடுங்க. கட்டிட்டு நம்ம தலகாணி கீழே வச்சு படுத்துக்குங்க. இதே மாதிரி அதை வச்சா ஒரு மாதம் கழித்து எடுத்து போட்டுடுங்க. அடுத்தது ஒன்று, மூணு முறை செஞ்சால் போதும். மூணு தடவை இதை செய்யுங்க. செய்தால் நமக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கும். நிறைய பேருடைய லட்சியம் என்னன்னா, நான் சொந்த காலில் நிற்கணும். இந்த விழுது விட்ட ஆலமரம், அந்த ஆலமரம் வந்து தசமின்னு ஒரு திதி அன்னைக்கு தான் நமக்கு அந்த ஆலமரத்துக்கிட்ட போய் நம்ம செய்ய வேண்டிய வேலையை செய்யணும். அந்த விழுதுடைய வேர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த வேரை வந்து நம்ம வெட்டி நல்ல எண்ணெய் ஒரு துளி அதில் வந்து பட்டணும். ஒரு நெய் ஒரு சொட்டு, தேங்காய் ஒரு சொட்டு நனைஞ்ச மாதிரி இருக்கும். இதை எடுத்து என்ன பண்ணுங்க, கருப்பு வெத்தலைன்னு ஒரு வெத்தலை இருக்கும். அந்த கருப்பு வெத்தலையில் வச்சு சாமி கிட்ட வச்சுடுங்க. அதுக்கு ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சு அதை ஒரு ஒம்பது நாளைக்கு சுவாமி கிட்ட வச்சு பூஜை பண்ணுங்க. இது யார் வேணாலும் செய்யலாம், எப்போ வேணாலும் செய்யலாம். அந்த சூரிய உரையை செலக்ட் பண்ணிங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணுங்க, இதை எடுத்து ஒரு தாயத்தில் போட்டுக்குங்க, தயார் வச்சுக்கோங்க. திரும்பியும் வீட்டில் ஒரு நாள் பூஜை போட்டுட்டு ஒரு மூணு சாமி கிட்ட கோயிலில் போயிட்டு சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணி ஒரு மூணு சாமி கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வீட்டில் கொண்டாந்து வச்சுக்கிட்டு ராகு காலம் யமகண்டம் இல்லாத நாள் நல்ல நாளாக பார்த்து நல்ல நேரமாக பார்த்து இதை கட்டிக்கணும்.
தரித்திரமாகுது. அமாவாசைக்கு மூன்று நாளைக்கு முன்னாடி தலையிலிருந்து கால் வரைக்கும் மொத்தம் ஒரு இடம் இல்லாமல் மறைமுக பகுதி முத கொண்டு எண்ணெய் நல்லா தாராளமாக தேய்ச்சிக்கணும். ஊறின உடனே என்ன பண்ணுங்க, உங்களுடைய கையில் இருக்க நகங்களெல்லாம் வெட்டுங்க. எண்ணெய் தேய்ச்சிருக்கும் போது நான் சொல்கிறது, மறைமுக பகுதிகளில் எங்கெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணணுமோ அந்த முடிகளெல்லாம் நீக்கணும். நீக்கி ஒரு சின்ன பேப்பரில் எடுத்து வச்சுங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு கருப்பு கலர் இல்லை டார்க் மெரூனில் ஒரு துணி வேணும். இப்போ என்ன பண்ணுங்க, அந்த துணியை வச்சு உங்கள் தலை, முகம், கை, கால், உள்ள பின்னாடி முன்னாடி உள்பகுதி எல்லாத்தையுமே அந்த துணியால் தொடங்கி அந்த எண்ணெயை அந்த துணியை விரிச்சிட்டு ஏற்கனவே வெட்டி வச்சு அந்த முடி, அந்த நகம் இதெல்லாம் இருக்கு பாருங்க, எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. ஒரு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறோம்ல, அந்த மஞ்சளையும் அதோட வச்சு இந்த மூ இந்த இந்த மூட்டையை கட்டிடுங்க. நீங்கள் குளிச்சிடலாம். இந்த மூட்டையை கொண்டு போய் எங்கேயாவது வச்சு எரிச்சுடணும். அதாவது நாலு மாதம் கழிச்சே செய்யலாம், நாலு மாதத்துலேயே செய்ய ஆரம்பிச்சுக்கலாம் வேணும்னா, தப்பு இல்லை. இத்தனை மாதமும் ஜென்ம நட்சத்திரம்னு ஒரு நாள் வரும் குழந்தைக்கு. குழந்தைக்கு குளிப்பாட்டி உடம்பு உடம்பு கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா உடம்பு நல்லா சுத்தமாக தொடச்சி வச்சுருங்க குழந்தைய. கருப்பு உளுந்துன்னு சொல்லுவாங்க. அந்த கருப்பு உளுந்தில் களி செய்யணும். நம்ம உளுந்தங்களின்னு சொல்லப்படுறது அது. கருப்பட்டி வெள்ளத்தில் செய்யுங்க. செய்து அதை என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து குலோப் ஜாமுக்கு உருட்டுறோம் பாருங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி உருட்டிக்கணும். பசுவுக்கு ஊட்டி விடணும். பசு மாடு இருக்கு இல்லையா, பசு மாட்டுக்கு ஊட்டி விடணும், காக்காய்க்கு வைக்கணும். மீதியை வந்து நம்ம பிறருக்கு கொடுக்கணும், நம்மளும் எடுத்துக்கணும். குழந்தையோடைய ஆரோக்கியமும் ஆயுளும் வளரும். குழந்தைக்கு ஆரோக்கியம் வளரும், ஆயுளும் வளரும். ஒன்பதாவது மாதம் வந்து கண்டிப்பாக அஞ்சுலேருந்தே செய்யலாம், நாலுலேருந்தே செய்யலாம், இல்லைனாலும் ஒம்போதுலேருந்து செய்யுங்க. சரி, இப்போ நம்ம வீட்டு குழந்தை வந்து ரெண்டு வருஷமே ஆகிப்போச்சு, மூணு வருஷம் ஆகிப்போச்சுன்னாலும் பரவாயில்ல. அத்தி மரப்பட்டை, ஆலமரப்பட்டை, அரச மரப்பட்டை, இது மூணுமே நமக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். தேவதாருன்னு ஒரு பொருள், பவுட்ரு, செவ்வாதில் பவுடராக வாங்கிக்கிங்க. அந்த நல்ல தண்ணியில் இந்த பொடியை போட்டுருங்க, இந்த பட்டையை போட்டுடுங்க, கொதிக்க விடுங்க. இந்த ஜவ்வாது சொன்ன பாருங்க, அதை அதில் கொட்டி கலந்துருங்க. பன்னீரை கொஞ்சம் ஊற்றி கலந்து தயார். இப்போ வந்து ஒரு தீர்த்தம் ரெடி. இதை என்ன பண்ணணும்னா, நமக்கு குல தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணணும், அல்லது இஷ்ட தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணணும். அந்த பசுமாடு கன்று போட்டிருக்கணும். அந்த கன்று போட்ட பசுமாட்டுக்கு இந்த தீர்த்தத்தால் ரெண்டு கொம்பையும் அலம்பி முகத்தையும் அலம்பி பசுமாட்டுடைய பின்பகுதி இந்த தண்ணியை அலம்புறதுக்கெல்லாம் வாய்ப்பு கம்மின்னா நீங்கள் ஊற்றி விட்டுடலாம். செஞ்சு ஒரு பொட்டெல்லாம் வச்சுட்டு ஒரு கற்பூரம் காட்டிட்டு பழமும், அதாவது ரெண்டு வாழைப்பழமும் வெல்லத்தையும் பசுமாட்டுக்குன்னா கொடுங்க. இந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் நமக்கு சாபம்.
கிராமங்கள்ல இன்றைக்கும் கிடைக்குது, மூக்கு சளி பழம்னு பேர். அந்த பழம் வேணும். அடுத்தது ஆமணக்கு எண்ணெய்னு ஒரு எண்ணெய், அது நீங்கள் கடையில் கேட்டால் கிடைக்கும், அது வேணும். புத்து மண் வேணும். என்ன பண்ணுங்க, இந்த அடிப்பக்கம் மண்ணை ஒரு மூணு பிடி கொண்டாந்து வச்சுக்கோங்க. ஆமணக்கு எண்ணெய், அந்த அந்த மூக்கு சளி பழம் இருக்கு இல்லையா, அந்த பழம் அதை நல்லா கசக்கி பிழிஞ்சு இதில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலவை மாதிரி கலக்கணும். மஞ்சள்னா இந்த குளிக்கிற மஞ்சள்னு சொல்லுவோம் இல்லையா, அது இழைச்சி தான் கலந்துக்கணும். இது வந்து ஒரு மருத்துவ பரிகாரம். ரெண்டு கால்லையும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ நல்லா போட்டுங்க. ஆனால் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக்கிக்கினா உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. போட்டுட்டு ஒரு நைட்டை போட்டு மறுநாள் காலைல எழுந்து கை காலெல்லாம் அலம்பிட்டு குளிச்சுடுங்க. இது மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சந்தர்ப்பம் கிடைக்கும் செஞ்சால் அந்த காலில் இருக்கக்கூடிய அந்த வெடிப்பு, அதாவது வெடிப்பு இல்லைன்னா வந்து அது வர வரன்னு வறண்டு போன தோல், இதெல்லாம் சரியாகிறதுக்கு இது ஒரு வகையான ஒரு மருத்துவ பரிகாரம்.